ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது நடக்காமல் போகும். சொல்லப்போனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த வாரத்துக்குள்ளேயே ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும், அதுக்கு நான் ஏகப்பட்ட எஃபர்ட் போடுறேன், ஆனால் கடைசி நேரத்தில் அது நடக்காமல் நடக்காமல் போகுதுன்னு நிறைய பேர்த்துக்கு அந்த திங்கிங் வந்து இருக்கும். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் ஏதாவது நடக்காமல் போகுது, அதுக்கு ஏதாவது தடைகள் வந்துகிட்டே இருக்குன்னா ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதில் தடங்கள் அப்படிங்கிறதே வராது. யார் நினச்சாலும் அதை ஸ்டாப் பண்ண முடியாதாம். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து நடத்தி காமிச்சிரும். இது சூப்பரான ஒரு ட்ரிக்கு. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே இல்லை, எந்த ஃபார்மாலிட்டிஸும் இல்லாமல் ஈஸியாக செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். அதுதான் இன்றைக்கி பதிவில் சொல்லியிருக்கேன். கரெக்டாக அதை நான் எப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்கிறேனோ, எந்த மாதிரி முறையில் செய்யணும், எப்பப்போ செய்யணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். அது கரெக்டாக நோட் பண்ணி நீங்களும் பண்ணிங்கன்னா எது நினச்சாலும் ஈஸியாக நடந்துடும். சரிங்களா? என்னங்கிறது பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இருபத்தி மூணாம் தேதி பஞ்சமி, இருபத்தி இரண்டாம் தேதி ராத்திரி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். ஸோ நம்ம வீடியோ அஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது, பட் எனக்கும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை நான் என்னன்னாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பேர் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. ஊர் பேருங்கிறது உங்கள் பிறந்த ஊர் தேவையில்லை. இப்போ எந்த இடத்துல இருந்துட்டுருக்கீங்க, வசிச்சுட்ருக்க ஊர் பேர் கொடுத்தாலே போதுமானது. அதனால் அந்த ஊர் பேர் மட்டும் கொடுங்க. சரிங்களா? அதே போல் இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு ஃபுல்லாக படித்து பாருங்கள். சில பேர் அவசர அவசரமாக பேர் கொடுக்கணும், டைம் முடியறக்குள்ளே கொடுக்கணுன்னு இன்ஃபர்மேஷனை படிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால் எதுவுமே புரியாமல் போயிடும் உங்களுக்கு. நான் ஏன் அதை இப்போ புரிஞ்சுட்டு பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் அதில் ஃபுல்லாக புரிஞ்சு ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு புரிஞ்சுட்டு பண்ணுங்கள், புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு திருப்பி திருப்பி அதனால தான் சொல்கிறேன் நான். எதுவுமே புரியாமல் பண்ணால் ஒரு டவுட்டுன்னா எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? அதுக்காக தான் அதை பார்த்து புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில பேர் அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கேட்டால் எமர்ஜென்சி, எனக்கு டைம் இல்லை சிஸ்டர், உடனே கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க. எனக்கு புரியுது, பட் எதுவுமே புரியாமல் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் அதை பார்த்துட்டு புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி சகோதரி ஒருத்தங்க சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாங்க.
நமஸ்தே ஜி. மூலிகை yagam செஞ்சேன், நல்ல பலன் கிடச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் sithar ஐயாவுக்கும் கோடான கோடி நன்றி ஜி.
நன்றி சகோதரி. இவங்க வந்து தொடர்ந்து பல விஷயங்களுக்கு கொடுத்து கொடுத்து அதெல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. அதனால தான் அவங்க தொடர்ந்து பல நன்மைகள் நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க.
பஞ்சமியில் நடக்கிற இந்த மிராக்கிள் எப்படி தான் நடக்குதோ தெரியல, எல்லாத்துக்கும் போய் சேரணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்திரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போது நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இது எந்த சாமியை வச்சு நம்ம கும்பிட போகிறோம்னா குரு பகவானை நினச்சி நம்ம கும்பிட போகிறோம். சரிங்களா? நார்மலாக வந்துட்டு தட்சிணாமூர்த்தி குரு பகவானை கும்பிட்றக்குன்னு ஒரு நேரம் எப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு கும்பிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வியாழக்கிழமை மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணலாம். வியாழன் வெள்ளி இரண்டு நாளுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் தட்சிணாமூர்த்திக்கு, குரு பகவானுக்கு. அதுவும் நான் சொன்ன இல்லைங்க, தொடர் தோல்வியை பார்த்துட்டே இருக்கவங்க கரெக்டாக இந்த ப்ரொசீஜரை பண்ணும்போது நீங்கள் அப்படியே அழகாக பண்ணிட்டு போயிடலாம், அது எந்த தடையும் வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் கொடுங்க. சரிங்களா? இப்போது நான் சொன்ன மாதிரி குரு பகவானை வியாழன் மற்றும் வெள்ளியில் வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வியாழக்கிழமை நீங்கள் செய்கிறதா இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. சரிங்களா? அதனால நான் இன்றைக்கே இந்த பதிவு கொடுக்குறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏதாவது முக்கியமான விஷயத்த நீங்கள் ஒரு வேலைக்காகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விட்டவங்க வியாழக்கிழமையாகட்டும் வெள்ளிக்கிழமையாகட்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுங்கள். அதை விட்டவங்க நீங்கள் குரு ஹோரை வரும் இல்லையா, வியாழக்கிழமையாகட்டும் வெள்ளிக்கிழமையாகட்டும் ரெண்டு கிழமையிலையுமே குரு ஹோரை வர டைம்லேயாச்சும் இது பண்ணுறது நல்லது. குரு ஹோரை மிஸ் பண்ணவங்க கூட நார்மலாக சாதாரண டைமில் கூட இதை செஞ்சுட்டு நீங்கள் முயற்சி பண்ணும்போது அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் பண்ணலாம், எது எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பண்ணலாம், ரூல்ஸ் வந்து கிடையாது. இப்போது இது செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா ஒரே ஒரு திரி தான் உங்களுக்கு வேணும். சரிங்களா? ஒரே ஒரு திரி, விளக்குக்கு போடுற திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு திரி தான் வேணும். இந்த பதிவு வந்துட்டு நீங்கள் செய்யும் போது ரொம்ப கவனமாக பார்த்துட்டு நீங்கள் செய்யணும். கரெக்டாக இதை செய்யணும். கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படியே செஞ்சுட்டு நீங்கள் அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணும்போது கன்ஃபார்மாக அது நடக்கும். சரிங்களா? இப்போ நான் அதை எப்படி கரெக்டாக பண்ணணுங்கிறது சொல்லித்தரேன். அதை கரெக்டாக நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, யாருக்கு பண்ணணுமோ உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் பையனுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும்னா அந்த பையன் கையாலேயே ஒரே ஒரு திரி எடுக்க சொல்லுங்கள். நல்லா வெள்ளை திரி நல்லா திரிச்சு விட்டுட்டு அந்த வெள்ளை திரியை நெய்யில் முக்கிக்கோங்க. சரிங்களா? நல்லெண்ணெயில் நெய் நெய்யில் வந்துட்டு நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. முக்கி எடுத்துட்டு ஒரு சைடு கார்னர், நம்ம விளக்கேற்றும் போது ஏற்றி வைப்போம் இல்லையா, அந்த ஒரு சைடு கார்னரில் நம்ம தீபம் வைக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிக்சரில் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கார்னரில் மட்டும் ஒரு சைடில் திரியில் நம்ம தீபம் வந்து ஏற்றியாச்சு. சரிங்களா? இதை என்ன பண்ணுங்கள், யாருக்கு தடை இருக்கோ அவங்கள வந்துட்டு யாரோ ஒருத்தர் நிற்க வச்சு இது பண்ணணும். இது அவங்களுக்கு அவங்களே வந்து செய்ய முடியாது. ஸோ ஒருத்தங்க வந்து இன்னொருத்தங்களுக்கு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர் பண்ணலாம், இல்லை வெளியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மற்றவங்களுக்கு செய்யலாம். இது இப்படி திரியை வந்துட்டு ஒரு சைடு மட்டும் தீபம் வச்சுட்டு அந்த ஆள் நிற்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நிற்க வச்சுட்டு கிழக்கு பக்கமாக பார்த்து அவங்கள நிற்க வச்சுக்கோங்க.
நிற்க வச்சுட்டு அவங்களோட வலது கை பக்கம், அதாவது தலையிலேருந்து ஆரம்பித்து கீழே கால் வரைக்கும் வலது பக்கம் சைடு தலையிலேருந்து ஆரம்பித்து கீழே பாதம் வர அப்படியே மேலேருந்து கீழே வந்து கொண்டு வரணும். இதை சொல்லும் போது என்ன பண்ணணும்னா, ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது இந்த வார்த்தை எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்னா, காரிய தடைகளை வந்து சரி பண்ணும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அசால்ட்டாக அதை உடச்சிருந்துரும். இந்த வார்த்தை வந்து சித்தர்கள் குறிப்பில் ரொம்ப பவர்ஃபுல். காரியத்தடைக்கு இந்த ஒரு வார்த்தை பயன்படுத்தினாலே போதும், அப்படியே ஒன்றொன்னா ஒன்றொன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தை எப்படி சொல்லணும்னா, ஹடியோரி தடாபராஹம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான வார்த்தை தான். ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லும் போது உங்களுக்கே மனப்பாடாயிரும். அந்த திரியை நம்ம வைக்கிறோம்ல, திரியை இப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம எடுக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே நம்ம அதை பண்ணணுமா, அப்போ அந்த தடை வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எப்படி எல்லாம்னா, வலது பக்கம் இடது பக்கம், உங்களோட முன்பக்கம் பின்பக்கம், புரிஞ்சுதுங்களா? வலது கை பக்கம் இடது கை பக்கம், உங்களோட முகத்துக்கு முன்னாடி உங்கள் முதுகுக்கு பின்னாடி, இந்த நாலு திசைகளை பார்த்த மாதிரி நீங்கள் இப்படி பண்ணும்போது அது எந்த தடையாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வலது பக்கத்துலேருந்து எடுக்கணும். நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் முகத்தில் எப்போவுமே சந்தோஷம் இருக்கும். இந்த இந்த முறை வந்து அவ்வளோ ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். அசால்ட்டாக நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் ஒன்று ஒன்றா. சரிங்களா? அதனால் வலது பக்கம் தலையில் ஆரம்பித்து அப்படியே உச்சந்தலை வர அப்படியே அந்த திரியை அப்படியே மெதுவாக மேலே பற்றக்கூடாதுங்க, அதனால தான் கேர்ஃபுல்லாக பண்ணணும்னு சொல்கிறேன். திரி அப்படியே மேலால் பிடிச்ச மாதிரி பார்த்து மெதுவாக உச்சந்தலையிலேருந்து கீழே அப்படியே இறக்கணும். ஒரே ஒரு வாட்டி இறக்குனாலே போதும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே அப்படியே மெதுவாக கால் வர இறக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த திரியை இடது கைக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இடது பக்கம் உங்கள் தலையில் ஆரம்பித்து கீழே கால் வர அப்படியே மெதுவாக அப்படியே எடுக்கணும். சரிங்களா? மெதுவாக அப்படியே கீழே கொண்டு வரணும். தலையிலேருந்து ஆரம்பித்து மெதுவாக அப்படியே இப்படி கையிலேருந்து அப்படியே மெதுவாக அப்படியே கீழே இறக்கணும். நம்ம மேலே அப்படியே படாத மாதிரி மெதுவாக இறக்கணும். அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே அப்படியே இறக்கணும். இப்போ அது ரெண்டு பக்கமும் செஞ்சாச்சா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் முகத்துக்கு முன்னாடி, சரிங்களா, அப்படியே தலையிலேருந்து அப்படியே மெதுவாக கால் வர அப்படியே கீழே இறக்கணும். கீழே அந்த விரல் வரைக்கும் வந்துடணும். நல்லா கம்ப்ளீட்டாக கீழே இறக்கிக்கோங்க. இப்போ முதுகு பக்கமும் நீங்கள் திரும்பி நின்றுக்கோங்க. முதுகு பக்கம் தலையிலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் அப்படியே அதே போல் எடுத்துடணும். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே நீங்கள் சொல்ல வேணாம். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த திரியை வச்சு இப்படி பயன்படுத்துங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, இந்த திரியை வச்சு இப்படி செய்யறதுங்கிறது காரியத்தடை மட்டும் இல்லைங்க, திருஷ்டினால கூட நிறையா விஷயம் உங்களுக்கு பிரச்சனையாகுதுல்ல, அந்த திருஷ்டியெல்லாம் இருந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் எடுத்துருமா, கம்ப்ளீட்டாக எடுத்துரும். நீங்கள் காரியத்தடைக்கு மட்டும் இல்லை, திருஷ்டிக்கு இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். தொடர் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இதை செஞ்சுட்டு அந்த திரியை தூக்கி நீங்கள் ஆஃப் பண்ணி அந்த நெருப்பை வந்து அணைச்சிருங்க. அணைச்சிட்டு நீங்கள் குப்பையில் கூட அதை போட்டுடலாம். அந்த திரியை குப்பையில் கூட போட்டுட்டு நீங்கள் மற்ற விஷயத்தை பார்க்கலாம்.
இவ்வளோதாங்க. இதை வந்துட்டு வாரத்தில் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து செஞ்சுட்டு நீங்கள் அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இந்த ரெண்டு நாள் தான் நல்ல பலன் கொடுக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.